Tenkasi மாவட்டம் கடையம் சந்தை தான் இந்த சந்தை. இந்த சந்தைக்கு எப்படி வரணும் அப்படின்னா, தென்காசியிலிருந்து அம்பாசமுத்திரம் பாபநாசம் செல்லும் வழியில் உள்ளது இந்த சந்தை. மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. அம்பாசமுத்திரம் பாபநாசம் செல்லும் வழியில் தான் இந்த சந்தை. அம்பாசமுத்திரம் பாபநாசம் திருநெல்வேலி இந்த வழியில் செல்லக்கூடிய வழியில் தான், மெயின் ரோட்டில் தான் கடையத்தை தாண்டினோடனே இந்த சந்தை இருக்குது. இந்த சந்தை வாரம் திங்கக்கிழமை மட்டுமே நடை நடைபெறும். காலையில் நாலரை மணி நாலு மணியிலிருந்து ஆரம்பித்து பதினோரு மணி வரைக்கும் இந்த சந்தை நடைபெறும். இந்த சந்தையில் வந்து ஆடு, மாடு, கோழி என மூணுமும் மூணுமே இங்கே இந்த சந்தையில் வந்து நம்ம வாங்கலாம்.
அதில் முதல்ல நாலு ரூபாய் கேட்டு விட்டுட்டாங்க. இதை
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க, இருபத்தி ஒன்றுன்னு வாங்கியிருக்கியா? சரி.
அவரு ஐம்பது நூறுரூவா பார்ப்பாரு, அதுதான் மன்னிப்பிக்காரு. நீங்கள்
சந்தையில் எவ்வளோ குட்டி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் பார்ப்போம். எல்லாருமே தன்னுடைய முகத்தை வந்து காட்ட யாரும் விருப்பப்படலை. அதனால தான் குட்டியை மட்டுமே வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள்.
அது தப்பு இல்லை, அது அசிங்கம்.
என்ன ரேட் சொல்லுது? என்ன என்ன ரேட் சொல்லுதியா?
ஏண்ணே நீ பதினேழு ரூபா சொன்னே.
பதினேழு ரூபா சொல்லுதியா? என்ன ரேட்னா விடுவியா?
அஞ்சு
பதினஞ்சுனா விட்டுவியா?
ஒன்று வாங்கினா ஒன்று.
அப்போ எனக்கு ஏழாயிரம் ரூபா இருந்திருப்பாங்க. அவர்கிட்ட கேளு, இந்த ஆடு என்ன வரைக்கும்
என்ன என்ன ரேட்டு வாங்கினீங்க?
தெரியல, நான் ஃப்ரெண்டு தான் வாங்கியிருக்கான்.
அப்படியா? ஆ சரி.
அந்த போர் வாங்குறதோட அந்த கருப்பு வாங்கலாம்ல.
எவ்வளோ வாங்கினியா? எவ்வளோ சொன்னாங்க?
ப பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
பன்னெண்டு ரூபா சொன்னாங்களா? எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கி வா முடிஞ்சது?
நாங்கள் இப்போ ஒம்பது இரநூறு.
ஒம்பது இரநூறு முடிஞ்சிருக்கு. சரிண்ணா. ஏ ஆடுங்குட்டி என்ன ரேட்டு சொன்னாங்கண்ணே?
பதினாலு சொன்னாங்க.
பதினாலாண்ணே. என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கியா?
நாங்கள் பதினோரு ரூபாய்க்கு கொடுத்தோம்.
ப பதினோரு ரூபாய்க்கு முடிச்சிருக்கியா? ஆடும் ரெண்டு குட்டியும் பதினாலு சொல்லி பதினோராயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
எட்டரையும் மூ மூ ரெண்டரை
சுத்தம் குட்டி. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆடு சந்தையும் மாட்டுச் சந்தையும் ஒரே டயத்தில் நடைபெ நடைபெறுது. தென்காசி மாவட்டம் கடையம் ஆட்டுச்சந்தை மாட்டுச்சந்தை ரெண்டுமே ஒரே டயத்தில் தான் நடை நட நடக்கு. அந்த சந்தைக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். பாருங்கள், இந்த மாடெல்லாம் விலை முடிஞ்ச மாடு, அதான் அங்கிட்டு கொண்டாந்து கட்டியிருக்காங்க தனியாக. நல்ல பெரிய காலங்கன்று இதெல்லாம். இதுவும் பெரிய காலங்கன்று, நல்லா தோரணையாக நிற்கி.
நான் அப்படிதான் சொல்லுவேன், அப்படி படக்கூடாங்க கூட.
வேலை சொல்லு, வேலை சொல்லு.
அது அதுக்கு ஆள் விட முருகன்
அப்போ இருபது ஆ அப்படி சொல்லு. பதினேழு ரூபா பன்னெண்டு ரூபான்னு கொடுக்கலாமா?
வியாபாரம் கொஞ்சம் அனுசரிச்சு கேளுங்க. அதை பத்தி என்ன இல்லை.
மணி மணி.
காலையில் நாலு மணிக்கெல்லாம் மாட்டுச்சந்தை ஆரம்பிக்கி. ஆனால் மாடுகள் இந்த வட்டம் அதிகமாக வரத்து வரவு இல்லை, குறைந்த மாடுகளே வந்திருந்தது.